உடனே வந்து இந்தியாவில் வாழக்கூடாதுன்னு சொல்லலை, இந்தியாவில் வந்து நம்ம வந்து அரசாங்கத்துக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு சொல்லலை. இதெல்லாம் ஃபித்னா ஃபசாத் பண்ணுவாங்க, கட்டுப்படணுங்க, படுங்க. ரசூல்லாவும் ஒரு குஃபருடைய நிர்வாகத்துக்கு கீழே தான் 13 வருஷம் வாழ்ந்தாங்க. அதுக்கு மதிப்பளித்து தான் வாழ்ந்தாங்க. அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணி தான் வாழ்ந்தாங்க. மக்காவில் யாரும் போய் ஒரு வீடு வச்சுட்டு அங்கே போய் வந்து செட்டில் ஆக முடியாது. அங்கே இருக்கக்கூடிய குறைஷிகள் கிட்ட நீ வந்து அனுமதி வாங்கணும். ஏதாவது ஒரு குறைஷிகளுடைய ஒரு குலம், அது பனு ஹஷிமா இருக்கும், அது அது பனு தமீமா இருக்கும், பனு அத்தியா இருக்கும், பனு உமையாவாக இருக்கும், பனு மக்சூமா இருக்கும். இவங்களில் யாராவது ஒருத்தர் இவருக்கு நான் பொறுப்பேற்று கொண்டேன் அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுக்கணும். இது வந்து ஒரு ஜாஹிலியத்தான சட்டம், இது ஒரு அநியாயக்கார சட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி வந்த உடனே இந்த சட்டத்தை நீக்கினாங்க. நீக்கிட்டு என்ன சொன்னாங்க? இங்கே எல்லாருக்கும் சமம், உலக மக்கள் அனைவருக்கும் மக்கா சமம்னு. இப்போ இன்றைக்கி வந்து எல்லாருமே அங்கே போகிறோம் வர்றோம், வாழ்கிறதுக்கு அங்கே வாடகை வாங்கக்கூடாதுன்னு உமர்லியும் சட்டம் போட்டாங்க. அங்கே இருக்கிற பில்டிங், அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அநியாயமான முறையில் கட்டப்பட்டது. அந்த கிளாக் டவர் முதற்கொண்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் சார்ஜ் வேணால் வாங்கலாம், அங்கே ரெண்ட்டு வாங்க முடியாது. அங்கே ஓன் ப்ராப்பர்ட்டி யாரும் வாங்க முடியாது. ஏன்னா அது அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் உரிமையானது. அங்கே வர்றவங்க எல்லாருமே விருந்தாளிகள், அல்லாவுடைய விருந்தாளிகள். நீங்கள் சேவை தான் பண்ணணும். அபூ ஜஹில் கூட பண்ணல இந்த அநியாயத்தை, இந்த அநியாயத்தை அபூ ஜஹில் கூட பண்ணல. இன்றைக்கி இந்த சைத்தான்கள் வந்து அதை விட மோசமான கேடுகட்ட ஒரு நிர்வாகத்தை அவங்க வச்சுருக்காங்க. ஏன் குவார்ட்டர்ஸ் கட்டி ஃப்ரீயாக தர முடியாதா? இப்போ கும்பமேளா நடத்துனாங்களே, என்ன பண்ணாங்க? நிர்வாகம் அது கோளாறு இது கோளாறு, ஃப்ரீ தானே. என்ன பெருசாக இப்போ என்ன இப்போ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ ஃப்ரீ டென்ட்டு போட்டிருந்தாங்க. என்னப்பா டென்ட்டுக்கு என்ன இப்போ மினா டென்ட்டுக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க? 2 லட்சம் ரூபா மினா டென்ட்டுக்கு. வெறும் கூலரு கொதிக்கும், 2 லட்சம் ரூபா 3 நாளைக்கு ஸ்டேக்கு 2 லட்சம் ரூபா. ஒன்றும் கிடையாது. ரொட்டி ஒன்று வரும், சாப்பாடு வரும். அது சமைக்கிறது நமக்கு பர்மிஷன் கொடுத்தா நம்மளே சமைச்சிட்டு போயிடுவோம். அட லீஸுக்கு விடுங்க, அட சர்வீஸுக்குன்னு ஒரு ஆளை விடுங்க. ஆளாளுக்கு அங்கே வந்து எத்தனை பேர் குவிகிறாங்கன்னு பார்ப்போம். இங்கேருந்து எத்தனை கோடி ரூபா ஃபண்டு போகுதுன்னு பாருங்க. கித்மத்துக்குன்னு எத்தனை பேர் போவாங்க. ஹாஜிகளுக்கு சாப்பாடு போட்டு தர்றதுக்கு யார் வரீங்கன்னு உங்கள் அப்பா முதல்ல கிளம்ப மாட்டான் சாப்பாடாக்கி கொடுக்கறதுக்கு. ஹாஜிகளுக்கு ஃப்ரீ சாப்பாடு யார் போட போகிறீங்கன்னு ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கூட ஒரு மணி நேரத்தில் குறைஞ்சது 500 கோடி ரூபா வசூலாயிரும். 1 ஹவரில் வசூலாயிரும் உன் அக்கௌண்ட்டில். நீ சொல்லிப்பாரு நீ என்னன்ட்டு. ஆனால் திமிருக்குன்னே பண்ணுறான். வெறும் 30 லட்சம், 200 கோடி பேர் இருக்கக்கூடிய உம்மத்துக்கு ஸ்லாட் எவ்வளோ? வெறும் 20 லட்சம்.